தோசைக்கு நம்ம வீட்டில் தொட்டுக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, சூப்பரான கார சட்னிங்க. நல்லா உளுந்து கடலப்பருப்பு இதெல்லாம் வச்சு அரைச்சேன். நானும் இன்னும் சாப்பிடலன்னு யாருமே சாப்பிடல, அப்படியே தான் இருக்கு. எப்பயும் போலதான் வெங்காயம் தக்காளி, அது கூட கொஞ்சோண்டு உளுந்தும் கடலப்பருப்பும் ஃபர்ஸ்ட் எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கிட்டு வெங்காயம், பட்டை மிளகா, பூண்டு, தக்காளி இதெல்லாம் வச்சு வதக்கி ஆற வச்சு அரைச்சி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சோம். சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக தான் இருக்கும். டேஸ்ட்டு பார்த்துட்டேன். ஃபர்ஸ்ட் தோசை யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மாவுக்கு தாங்க. அம்மா போய் தோசை ஐயோ எல்லாம் பாருங்க, தோசைலாம் எல்லாருக்கும் ஊற்றிட்டு வந்தாச்சு. ஆளுக்கு ஒரு முட்டை தோசை, ஒரு சாதா தோசை. அதே மாதிரி இது ரெண்டு தோசை எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு வந்திருக்கேன். அவன் வேற சாப்பிட்டுட்டு இருக்கிறான். அதனால அப்படியே ஷேர் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அங்கே ஒருத்தன் ஒன்று சாப்பிட்றான், அவன் அவன் டிஃப்ரெண்டாக சாப்பிட்றான். சோறு, சாம்பார், முட்டை ஆம்லேட் அவன். ஏ இதெல்லாம் போய் ஷேர் பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படுத்து தூங்க வேண்டியதுதான்.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
இந்த பார்க்குறேன், நல்லா இருக்காமா?
சூப்பராக இருக்குங்க. இது கூட கொஞ்சம் புதினா இருந்தால் வச்சிருப்பேன், புதினா இல்லை, அதனால இதை மட்டும் வச்சு அரைச்சேன். சூப்பராக இருக்கும். ஆறிடுச்சு. தோசை சுட சுட சாப்பிட்டுருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். நான் மொத்தமாக ஊற்றிட்டு வந்ததுனால ஆறிடுச்சு. அதான். சரிங்க, நீங்களும் இந்த மாதிரி நைட்டு டின்னர் சாப்பிட்டு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய் சொல்லு.
பாய்.